அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மனிதன் பிறந்ததிலிருந்து அவனுடைய வாழ்நாள் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மணித்துளியும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. மனிதன் ஒவ்வொரு நாளும் வயதாகி கொண்டேதான் இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட வயதை அடைகின்ற பொழுது கருகரு என்று இருந்த அவருடைய முடிகள் எல்லாம் வெளுக்க ஆரம்பித்து விடுகிறது, வெள்ளையாக ஆரம்பித்து விடுகிறது, நரை விழுந்து விடுகிறது. கவலைப்படுகின்றான், இந்த வயசுலேயே நரைச்சிட்ட, முடியெல்லாம் வெள்ளையாயிட்ட. சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா அதுக்கு கருப்பு சாயம் பூசி விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியினுடைய நிறத்தில் கருப்பு சாயம் பூசுவதை தடை செய்தார்கள். மருதாணி பூசலாம், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மருதாணி பூசலாமையே தவிர தாடி முடிக்கோ தலைமுடிக்கோ மருதாணி பூசலாமையே தவிர கருப்பு சாயம் பூசுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி நரை விழுந்து விட்டால் நாம் கவலைப்பட ஆரம்பிக்கின்றோம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு ஹிப்பான் அப்படிங்கிற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா நரை முடியா பார்த்து பிடுங்கிடுவாங்க அல்லது வெட்டிடுவாங்க. அதுவும் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தன்திஃபு அஷ்ஷைப, நரைமுடியை நீங்கள் பிடுங்காதீர்கள். ஃபைன்னஹு நூருன் யௌமல் கியாமா, யார் மரணிக்கின்ற பொழுது நரைமுடியோடு மரணிக்கின்றாரோ மறுமை நாள் ஆகிரத்திலே இந்த நரைமுடியாகிறது பிரகாசமாக இருக்கும், பிரகாசம் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கும். ஒமன் ஷாப ஷைபத்தன் ஃபில் இஸ்லாமி, ஒருவன் மரணிக்கின்ற பொழுது நரைமுடியோடு மரணிப்பாரேயானால் குத்திபலஹு பிகா ஹசனத்துன், நரைமுடிக்கு பதிலாக, ஒவ்வொரு நரைமுடிக்கும் பதிலாக அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது. வஹுத்த அன்ஹு பிஹா ஹதீஅத்துன், ஒவ்வொரு நடை நரைமுடிக்கும் பகரமாக ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. ருஃபிஅ லஹு பிஹா தரஜத்துன், ஒவ்வொரு நரைமுடிக்கும் பகரமாக ஒரு அந்தஸ்து அவருக்கு உயர்த்தப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் எழுதப்பட்டு அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவதற்கு இந்த நரைதான் காரணமாக இருக்கிறது. இதை புரிந்தோ புரியாமலோ நாம இன்னைக்கு இளமையா காட்சி தரணும், நம்மளை இளைஞர் என்று எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஐம்பதை தாண்டியவர்கள், அறுபதை தாண்டியவர்கள், எழுபதை தாண்டியவர்கள் கூட இருபது வயது இளைஞரை போன்று காட்சி தர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் நரைமுடிகளுக்கு அவர்கள் கலர்ச்சாயம் பூசக்கூடிய ஒரு அவலமான சூழலை இன்றைக்கும் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நன்மையும் கொடுக்க மாட்டான், அவர்களின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அவர்களின் அந்தஸ்தையும் உயர்த்த மாட்டான். ஏன்? நரைமுடியைத்தான் கருப்பு முடியாக மாற்றி விட்டார்களே. நரை நரையாக இருந்தால்தான் நன்மைகள் கிடைக்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும், அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். இதற்கு மாற்றமாக நரையை மறைத்தால், கருப்பு நிறத்தை கொண்டு மறைத்தால் மருதாணி பூசலாம் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஆனால் கருப்பு நிறத்தை கொண்டு மறைத்தால் நன்மையும் கிடைக்காது, பாவமும் மன்னிக்கப்பட மாட்டாது, அந்தஸ்தும் உயர்த்தப்பட மாட்டாது என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். சாதாரண ஒரு நரைமுடிக்கே இஸ்லாம் இவ்வளவு பெரிய மகத்துவத்தை கொடுக்கிறது என்றால், ஒருவர் ஐந்து நேரம் தொழுதால், நோன்பு நோற்றால், ஜக்காத்தை கொடுத்தால், தான தர்மங்கள் செய்தால், உறவினர்களை சேர்ந்து வாழ்ந்தால், சகோதர சமுதாயத்தவர்களோடு இணக்கமாக வாழ்ந்தால் எவ்வளவு பெரிய மாபெரிய நன்மை கிடைக்கும் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்ப்போம். சாதாரண ஒரு செயல், ஆனால் அதன் மூலமாக கிடைக்கின்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம். எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.